இன்றைக்கி இந்த வீடியோவில் இரண்டு முன்னணி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இதற்கான முழு தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த இலவச வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா பேனாசோனிக் அப்ளையன்சஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரைனி ரோலுக்கு தான் எடுக்கப்படுது அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை நேரங்களில் இலவசமாக உணவு வழங்கப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, நாகலாபுரம், அது மட்டும் இல்லாமல் ஊத்துக்கோட்டை போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும், ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய சோழவரம் அப்படின்ற லொக்கேஷனில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த பேனசோனிக் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க இவங்களுடைய தொலைபேசி எண்ணும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் உடனடியாக பயன்படுத்திக்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி நிறுவனமான வீல்ஸ் இந்தியா நிறுவனத்தில் வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஇ படித்தவர்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மற்ற குவாலிஃபிகேஷனுக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூற்றாறு ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது ரூபா வழங்கப்படுது. இது இல்லாமல் ஷிஃப்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டைமில் நமக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேர வேலை நேரமாக இருக்கும், ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது சென்னையில் இருக்கக்கூடிய பாடி லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்ள இவர்களுடைய தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு முன்னணி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை நம்ம கொடுத்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.